டெக்ஸ்ட் டெக்ஸ்டர் நல்ல டைட்டில் ஒரு வித்தியாசமான டைட்டிலு இப்போல்லாம் எந்த சின்ன படத்துக்கு கூப்பிட்டாலும் மிஸ் பண்ணாமல் போயிடணும் ஏன்னா எல்லா படங்களும் ஓட ஆரம்பிச்சிச்சு அது ஒரு பெரிய குட் சைன் பொதுவாகவே நான் ராஜன் சாரும் பேரரசும் நம்ம விஜய் முரளி சவுந்தரெல்லாம் நாங்கள் எந் யார் கூப்பிட்டாலும் போகிற ஆளுங்க இவங்களுக்கு வேறு வேலையே இல்லைன்னு அடுத்தவன் நினச்சாப்போல அதை பற்றி நாங்கள் கவலையே படுறதில்ல என்ன இதே வேலையா நான் கொஞ்ச நாள் அவாய்டு பண்ணிட்டேன் இன்னும் ஓவராக ஓவராக பேசுகிறா கிடையாது எதை பார்த்தாலே நீங்களே பேசிகிட்ருக்கீங்கன்றாங்க அதனால் அதெல்லாம் இவங்க பண்ணுற வேலை இன்னும் உண்மையாகவே கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு எடுக்கிறாங்க அதனால் சின்ன படங்கள் சூப்பராக பேர் வாங்கிட்டு போயிடுது பெரிய படங்களில் நடிகர்கள் மட்டும் இருக்காங்க சின்ன படங்களில் அந்த உணர்வுகளோடு அவங்க ஏதோ ஜெயிக்கணுன்ற ஒரு வெறி இருக்குது அதனால் சின்ன படங்கள் ஜெயிக்குது சின்ன படங்களை தொடர்ந்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்கலாம் ஏன்னா இந்த சின்ன படத்துலேருந்து தான் பெரிய டைரக்டர் உடனே அந்த பெரிய டைரக்டர் டக்குன்னு ஒரு பெரிய நடிகருக்கு கூட்டி போய் அவர் ஒன்றும் இல்லாமல் பண்ணுவாங்க அதனால் உங்கள் நம்ம எல்லாம் வந்து உதய உதயகுமார் படம் பாரதி ராஜா படம் பாக்கியராஜ் படம் இந்த மாதிரி பேர் வாங்குற அது படம் பண்ணுங்க தயவு பண்ணி சொல்கிறேன் அப்போ தான் தமிழ் சினிமா நல்லாயிருக்கும் இன்றைக்கும் பேரரசை பற்றி நீங்கள் பேசும்போது டைரக்டர் பேசினார் அந்த பாட்டு அவரால் தான் விஜய்னு இது நான் ஏற்கனவே சொல்லிங்க அவரால் இல்லை அவர் எழுதின பாடல்கள் விஜயோட அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு ஒரு ஆதாரமாக இருக்குதுன்னு நம்ம நான் சொன்னேன் பாண்டிச்சேரியில் ஒரு விழாவில் அதாவது இன்றைய தமிழ் சினிமாவுடைய குவாலிட்டியை பற்றி நான் பேச வரல குவாலிட்டியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது கண்டென்ட்டு தான் சரியில்லாமல் இருக்குது நிறைய டெக்னாலஜி இருக்குது நாங்கள் ஒரு கிரேனு ஒரு ரவுண்ட் ட்ராலி இதை வச்சுட்டே படத்தை ஓட்டிடுவோம் ஒரு ட்ராலி வேறு எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது நீங்கள் ஒரே ஷார்ட்டை பத்து கேமரா அஞ்சு கேமரா வச்சு பதினஞ்சு ஏங்கிளில் எடுக்கிறீங்க நாங்கள் ஒரே கேமரா வச்சு ஒரே ஏங்கிளில் தான் எடுப்போம் அதை தான் படத்தில் வரும் ஸோ தெளிவான திரைக்கதை தெளிவான காட்சி அமைப்பு இருக்கிற திரைப்படங்கள் வெற்றி பெறும் மூணு கேமரா வச்சு எடுக்கிறவங்க தான் பெரிய டைரக்டர்னு நிறைய ஹீரோக்கள் தப்பாக நினச்சிட்ருக்குறாங்க ஒரே கேமரா வச்சு யார் எந்த ஏங்கல்ல என்ன வேணும் இந்த படத்துக்குன்னு எடுக்கிறவங்க தான் டைரக்டர் ரொம்ப நாள் கழிச்சு அந்த மாதிரி ஒரு படத்தை பார்க்குறேன் நான் ஒரு மேக்கிங் ஸ்டைல் இருந்தது தம்பி நீ மெம்பர் நம்ம இயக்குனர் சங்கத்தில் மெம்பர் ஆகலைன்னாலும் பரவாயில்ல ரொம்ப நாளாக நீ மெம்பர் ஆகாமையே இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்துருக்கிறேன்னு நீயே ஒத்துக்கிட்டேன் இவ்வளவு திருட்டு வேலை பண்ணிக்கிற நீ இவ்வளவு நாள் இயக்குனர் சங்கத்தில் ஒரு அஸ்டன்டாக கூட சேராமையே நீ எத்தனை பேர்த்தை ஏமாற்றி வேலை செஞ்சுருக்குறப்பாரு அதனால கண்ணு பரவாயில்ல உன்னுடைய ஆர்வத்தில் அதெல்லாம் பண்ணியிருக்கிறேன் இனிமேலாவது நீ ஆ அப்படியா அப்புறம் நீ டைரக்டர்னு சொன்னியா நீ மெம்பர் ஆகிட்டியா பாத்தீங்களா எல்லா திருட்டு பசங்களாக அது இல்லை அதாவது எக் நான் எதுக்கு சொல்கிறேன்னா நான் அது எதுவும் மெம்பர் ஆகிறதுனால இங்கே எதோ பதினூறு பேர் இல்லை நிறைய மெம்பர்களுக்கு வேலை இல்லை நீங்கள் மெம்பர் ஆகிறதுனால சில பேர்த்துக்கு அவங்க நம்மளுக்கு உதவிகரமாக இருக்கும் அந்த பணத்தை வச்சு மற்ற விஷயங்களுக்கு உதவி பண்ணுவோம் அதுக்காகத்தான் நான் வந்து ஒரு கௌரவமாக சொல்கிறது மற்ற விஷயங்கள்லாம் பேசலை நீயும் சீக்கிரம் மெம்பர் ஆகிடணும் நீ டைரக்டர் இப்போ ப்ரொடியூசர் பணம் கொடுக்கலங்கிறதுக்காக நீ டைரக்டர் இல்லைன்ற ஆகிடும்மா இது பெரிய இடியாப்ப சிக்கலை கொண்டு போய் விட்டுருப்பி யூடியூப் என்ன பத்தி மெம்பர் ஆனா என்னாலும் எங்க வீட்டு பிள்ளை அந்த குடும்பமே எனக்கு இந்த கலை குடும்பம் அம்மா மஞ்சுளா அம்மாவிலிருந்து விஜயகுமார் அண்ணன் இருந்து இப்போ ஒரு படம் நடிச்சிருக்காங்க அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை நம்ம டைரக்டர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு எனக்கு தெரிஞ்ச டைரக்டர் அந்த படம் ரிலீஸ் ஆகல அந்த வந்ததுன்னா அவங்களுடைய பேர் எங்கேயோ இருக்கும் ஏன்னா அந்த இயக்குனர் ஃபுல் கதை என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு வனிதா வச்சு பண்ணுறேன்னா ரொம்ப டேர் டெவில் கேரக்டர் பியூட்டிஃபுல் சப்ஜெக்ட் அது ஏன் ரிலீஸ் பண்ணலன்னு தெரியல ஆடம் ஸோ சங்கர் சாரோட அசிஸ்டண்ட்டோட படம் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அவங்க அந்த மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கிறேன் அது இருக்கட்டும் தொடர்ந்து வந்து எல்லா ஃபங்க்ஷனையும் நம்ம கலந்துக்கிட்டு ஏதோ ஒரு கண்டென்ட்டை கொடுக்கணுன்றதுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் இனிய நண்பர்களே இன்றைய கண்டென்ட்டை கர்நாடகாவில் இருந்து வந்து கேரளாவில் சுற்றிகிட்டு இருந்த ஒரு தமிழ் பையனை வச்சு கரெக்டாக கேரளாவில் போய் எதுக்கு போனேன் பரவாயில்ல பார்த்தீங்களா தமிழ் சினிமாவில் வேலை கிடைக்கலன்னு கேரளாவில் போய் ஒருத்தன் ஒர்க் பண்ணியிருக்கேன்னா மிகப்போ கேரளாவில் அவ்வளோ சீக்கிரம் தமிழ் ஆளுகளுக்கு வேலை தர மாட்டாங்க அங்கே போய் வேலை வாங்கி ஒர்க் பண்ணியிருக்கேன்னா உன்னை சரியான தான் நீங்கள் மீறி நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க தும்பாக சென்னைங்க நீ இத மன்னார்ஜத் ஹேலி பிச்சர் தும்ப ஒப்பனிங் இது எல்லாரும் நோடீ தவிரெல்லாம் விஷ்மா ஓகேவா ஏமண்டி டான்ஸ் மாஸ்டர் காரோ மீரே மீரே தீசி தான் சாங்கண்ணி சாலா பியூட்டிஃபுல் எந்த இடத்தையும் விட்டு வைக்கலவன் சரிடா அப்படி வரானே லிப்பு கிட்ட அப்படின்னா டப்பனு பின்னாடி திருப்பி வேற எங்கேயோ கால்ட்டுறான் கார்னர் கார்னரா மீக்கு சால சாலமாக நோ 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 இட் வாஸ் இஸ்தட்டிக்கல் ரியலி ரியலி அது வந்து ஒரு கவிதைத்தனமான கிஸ்ஸு அப்படின்னே சொல்லலாம் அதாவது முத்தம் கொடுக்கறது அருவறுப்பு இல்லாமல் இங்கே கொடுத்தா வேண்டான்ட்டு வேற ஏதோ ஒரு இடத்த கண்டுபிடிச்சு கொடுவான்னு பார்த்தீங்களா டேய் டைரக்டரே நீங்கள் நீ இல்லையா இல்லை சார் கான்செப்ட் அவங்க நாங்கள் பண்ண அவங்க சேர்ந்து பண்ண ஆளுக்கு ஆள் பாருங்க முத்தம் கொடுக்கறது மட்டும் நான் பண்ணல அவங்க பண்ணாங்க அதில் அப்புறம் சேர்ந்து பண்ணது அப்படி நேரம் அகலை பண்ணுறாங்க பாருங்க ஆனால் அந்த தம்பி என்ன சார் அந்த சாங்கு மட்டும்தான் சார் உங்களை சார் நல்லா தான் இருக்குண்ணா நல்லா இல்லைன்னு நான் சொன்னேன் அது இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னும் நிறைய இடங்களை விட்டுட்டாங்களேன்ற வருத்தத்தில் பேசிட்டுருக்கிறேன் நீ வேற வர இந்த ஹீரோ வந்து நான் அப்போவே சொன்னேன் இன்னும் ரெண்டு மூணு இடம் மிஸ் மிஸ் ஆகுதுன்னு இவங்க செய்ய மாட்டேன்றாங்கன்ற ஃபீலிங்கில் அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்காரு பட் அவர் உங்கள் ஹைட்டு உங்கள் வெயிட்டு உங்கள் எக்ஸ்பிரஷன் எவ்ரி திங் இஸ் வெரி குட் வெரி குட் ஐ விஷ் யூ பிகம் அ வெரி பிக் ஹீரோ ஏன்னா அந்த அமைப்பு எல்லாமே இருக்குது நீங்கள் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணால் ஒரு நல்ல ஹீரோவாக ஒரு மேஜர் இடத்த உங்களுக்கு தர தமிழ்நாட்டு ஜனங்க காத்திருக்காங்க ஏன்னா முதல் படத்துலேயே அத்தனை இடத்துலையும் முடிச்சிட்டிங்க மக்கள் உங்கள் மனதை மக்கள் மனதில் உங்களுக்கு ஒரு பெரிய இடத்த கொடுத்துருவாங்க இல்லை சொல்கிறேன் உண்மையாக சொல்கிறேன் அதே மாதிரி இந்த பாப்பை மிரட்டிட்டாங்க அவங்களும் விடாமல் அந்த இடம் இந்த இடன்னு இருக்காங்க கமான் ஏன் நானாக பார்த்துடலன்ற லெவலில் ஆனால் அவ்வளோ அழகான எக்ஸ்பிரஷன்ஸோட பியூட்டிஃபுல் இட் இஸ் பியூட்டிஃபுல் ஒரு காதல் கவிதையை அப்படி ஒரு அது ஒரு ஒரு வன்மம் இல்லாமல் ஒரு விரசம் இல்லாமல் அது ஒரு அழகு நயத்தோட அப்படி அந்த மாதிரி வரிகளை எழுதி கொடுத்துருக்க தம்பி நல்ல வரிகள் அந்த இசை உண்மையிலுமே மிக நல்லா இருந்தது கேட்கும்போது இந்த மாதிரி படத்தில் அப்படி ஒரு பாட்டு ஒரு சாஃப்டான ஒரு மெலடி அப்புறம் இன்னொரு பாட்டு ஒரு ஒரு ஏகாந்தமாக இருந்தது இஷ்யூ ஆல் தி பெஸ்ட்டு மேடியர் பேர் நம் ஸ்ரீநாத் விஜய் நிச்சயமாக நீங்கள் நீங்கள் ஒரு பெரிய ரவுண்டு வரலாம் வாய்ப்பு என்னங்க நீங்கள் பாட்டுக்கு பாட்டுக்க நானே நிறைய தடவை இன்னொரு தடவை ஃபுல் சாங் காட்டினா நல்லா இருக்குமேன்ட்டு நான் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன் ரொம்ப நாள் ஆச்சுப்பா பழைய கதைகளையெல்லாம் தூண்டி விடுது அதனால் உங்கள் மாதிரி இயக்குநர்கள் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவை போன போன வாரம் ஒரு படம் பார்த்தோம் நம்ம சதீஷோட படம் ஜேஎஸ்கே சதீஷோட படம் ஆமாம் அது ஒரு ரேஞ்சு வேறு ரேஞ்சில் இருந்தது அந்த படம் பார்த்தோம்னா இந்த மாதிரி பார்த்தீங்களா இது மிஸ் பண்ணியிருந்த இதெல்லாம் பார்க்க முடியுமா அது மாதிரி இந்த ஆடியோ ரிலீஸ் மட்டும் இந்த ஃபயரு நான் மிஸ் பண்ணல அது ஆடியோ ரிலீஸ்க்கு நம்ம வந்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் ஆனால் படம் அவ்வளோ சூப்பராக இருந்தது ஸோ சின்ன படங்களை நம்ம மிஸ் பண்ணாமல் நம்ம தம்பிகளை என் என் அருமை கண்மணிகளே சின்ன படங்களை நல்லா தூக்கி விடுங்க ஏன்னா இந்த படங்கள் ஓடி இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் தைரியமாக தமிழ்நாட்டில் வந்து ஒருத்தன் உகான்ட்டு ஒரு படத்தை நான் எடுத்திருக்கேன் எனக்கு ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குன்னு சொல்கிறதே எவ்வளோ பெரிய விஷயம் ஸோ தமிழர்கள் அண்ணன் சொன்ன மாதிரி தமிழர்கள் வாழ வைக்கிற தமிழர்கள் மட்டுமல்ல கொஞ்சம் சரியில்லைன்னா க காலியும் பண்ணுவாங்க அதனால் வாழ வச்ச கடைசியில் ரொம்ப அன்பாக அமைதியாக எல்லாத்துக்கும் கரெக்டாக கால்ஷீட் கொடுத்து என்ன தம்பி நமக்கு இவ்வளோ இன்னும் சீன் இருந்தால் தான் நான் நடிப்பேன்லாம் சொல்லப்படாது அதுக்கப்புறம் கொஞ்சம் அடக்கமாக என்ன நல்ல கேரக்டர் அப்புறம் வில்லனு வில்லன் மாதிரி தெரில ஒரு டைப்பாக இருக்கான் அவன் டமால் டும்மில்னு ஏய் எதனாவது படம் இது ஏழாவது படம் மிரட்டிக்கிறான் இவன் தனியாக பண்ணுறான் ஒருத்தன் காதல் பண்ணுறான் ஒருத்தன் கொலை பண்ணுறான் ஒருத்தன் காதல் பண்ணவன் வந்து கொலை பண்ணுறவனு கொலை பண்ணுறான் கொலை பண்ணவன் காதல் பண்ணவனே ஏன் கொலை பண்ணுறான்றதை இந்த கதை புரிஞ்சுதா அவங்களுக்கு புரியல சார் எனக்கு மட்டும் புரிஞ்சுது என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்து கொண்டு ஏன்னா இது ஒரு பெரிய விஷயம் என்ன ஒருத்தர் கொலை பண்ணுறாங்க ஒருத்தர் காதல் பண்ணுறாரு ஒரு கொலை பண்றவனை காதல் பண்ணுற காதல் பண்ணுறவனை கொலை பண்ணிட்டானா காதல் பண்ணுறவன் கொலை பண்ணுறவனை கொலை பண்றானா இதே அதாவது விசு சார் பாணியில் ஒரு த்ரில்லர் பண்ணியிருக்கிறார் கரெக்ட் விசு சார் அதான் எது யார் எந்த எந்த குடும்பம் எந்த குடும்பத்தோடு போகுது யார் நிலவை யார் கெட்டவன் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணி அந்த குழம்பத்தை அவரே நடுவில் உட்காந்து தீர்த்து வைப்பார் அந்த மாதிரி நீங்கள் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கே அதில் நடுவில் இருக்கிற யாருன்னு தெரில அவர் என்ன பண்ண போகிறான்னு தெரியல அது தெரியும் அந்த கேரக்டர் அவர் அப்பாவா செத்தவனோட அப்பாவா இல்லை செத்தவளோட அப்பாவா ஒன்று தெரியல இல்லை கோலகாரனோட அப்பாவா அது எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க அவர் சொல்லிட்டார் இந்த படத்தில் உண்மை எதுவுமே தெரியக்கூடாதுன்றதுக்காக சஸ்பென்ஸாக வச்சுருக்கணுன்ட்டாங்க ஸோ ஒரு ரகமாக தான் வந்திருக்காங்க பசங்கள் சிறப்பாக ஒரு நல்ல டீம் ஐ எம் வெரி ஹாப்பி டு விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் அதுக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை கையோடு பிடிச்சிட்டு வந்து உட்காந்து வச்சுங்க பார்த்தீங்களா வாங்க தம்பி ரொம்ப நன்றி எத்தனை தேட்டரு போட போகிறீங்க செவன்ட்டி சூப்பர் ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறார் ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு தேட்டர் கைத்தட்டுங்க நூற்றி ஐம்பது தேட்டரில் இது வந்து நல்ல ஹண்ட்ரட் டேஸ் ஓடுற மாதிரியான படம் அதுக்கு நான் உறுதிமொழி கொடுக்குறேன்னா இந்த படத்தில் எல்லா எல்லா விஷயமும் இருக்குது படம் ஓடுறதுக்கு உண்டான விஷயம் சின்ன படங்களில் கொஞ்சம் வந்தால் வெல்கம் நீங்கள் இங்கிலீஷ் ஆமாம் ஆமாம் அது கரெக்ட் அது கரெக்ட் இல்லை அது போதும் நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இப்போ சின்ன படங்கள் நல்ல சில நல்ல படங்கள் கூட படம் ரொம்ப நல்லா போது தேட்டரில் படம் இருக்கிறது இல்லை இந்த காரணத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஃபஸ்ட்டு டேவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் படத்தை எப்படி ரசிக்கிறாங்கன்னு ரெண்டாவது மூணாவது நாள் நாலாவது நாள் அஞ்சாவது நாள் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கோ அல்லது பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கோ கொஞ்சம் தப்பு தனியாக ஒதுக்கி வச்சுக்கோங்க அந்த இடத்துல அதை பம்பின் பண்ணிங்கன்னா உங்கள் இஸ் சாலிட் ஆகிடும் ஸோ அது அது வரையிலும் நீங்கள் காத்துருங்க எப்பவுமே இப்போ படம் ரிலீஸுக்கு வந்து எவ்வளோ ரூபாய் தேவைப்படுது முரளி சார் ஒரு சின்ன படம் ரிலீஸ் அன்றைக்கி ஒரு ஐம்பது லட்சம் தேவைப்படுமா ஐம்பது லட்சம் தேவைப்படுதுன்னா இன்னொரு ஐம்பது லட்சம் ரூபா ரெடியாக பண்ணிக்கோங்க படம் பெருசாக நல்லா டாக் வருதுன்னா இன்னொரு ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணிவிட்டோம் ரெண்டாவது நாளே சக்ஸஸ் மீட் வைக்கணும் இப்போ அந்த காலத்தில் நாங்கள் மாங்க மாங்கன்னு படத்தை நூற்றி எழுவத்தஞ்சி நாள் வெயிட் பண்ணுவோம் அது சில்வர் ஜூப்ளி கொண்டாடுறதுக்கு அப்புறம் ஷீல்டு கொடுக்கணுமான்னு கேட்பாங்க ப்ரொடியூசருக்கு நாங்கள் கெஞ்சுவோம் அப்புறம் ஹீரோ கிட்ட சொல்லி சார் என்ன சார் ஷீல்டாவது கொடுக்க சொல்லுங்கள் எப்படிப்போ ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி நாள் ஓடின பணத்துக்கு படத்துக்கு ஒரு ஷீல்டு வாங்குறதுக்கு நாங்கள் பட்ட பாடு என்ன தெரியுமா ஆனால் இப்போ மூணாவது நாளே சக்ஸஸ் மீட்டு ஷீல்டோடு கொடுத்துறாங்க கரெக்டா கரெக்ட் தானுக்கானு அது தப்புன்னு சொல்லலை கிண்டலுக்காக சொல்லலை ஏன்னா அது அடுத்த கட்டத்துக்கு அந்த படத்தை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குமான்னு போராட வேண்டியதாக இருக்குது இன்னைக்கு எல்லாத்தையும் தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது சில படங்களை தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கே கஷ்டப்பட வேண்டாம் போராட்டமாக இருக்குது நல்ல படங்களுக்கு கூட தேட்டருக்கு கொடுக்க முடியாத ஒரு தேட்டரு கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்குது இதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குது நிறைய பெரிய தலைகளுடைய விளையாட்டு இருக்குது இது எல்லாம் கடந்து ஒவ்வொரு தடவையும் சினிமா வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன் இன்றைக்கி ஆட்டம் போட்டவன் நாளைக்கு ஆட்டம் இல்லாமல் இருப்பான் ஒரு காலத்தில் கொடி கட்டி பிறந்தவன் இன்றைக்கி சும்மா இருப்பான் புரியுது உங்களுக்கு இன்றைக்கி சும்மா சுற்றிகிட்ருக்க நாளைக்கு திரும்பி கொடி கட்டுவான் ஸோ சினிமா மட்டும் கொஞ்சம் சுதந்திரமாக விட்டாங்கன்னா இந்த மாதிரி படங்கள் எல்லாம் சூப்பர் ஹிட்டாக வரும் டெஃபினட்டாக என்ன ஏதோ ஒரு இன்சிடென்ட் எடுத்து ஒரு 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 மைண்டில் போட்டு அதை அற்புதமாக ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ரெண்டு ஹீரோவும் ரெண்டு ஹீரோயின் இன்னொரு பொண்ணு வேற காணுமே அதை பார்த்தீங்களா நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அந்த ரொம்ப நல்லா இருந்துச்சு ஒருத்தர் மட்டும் ஏறுறாங்களேன்னு அப்போவே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு ஆமாம் சித்தாரா விஜயா விஜய் விஜயன் ஆ மலையாளம் மலையாளம் அப்போது மலையாளத்துக்காரங்களே வரமாட்டாங்க ஹீரோயின்ஸ் ஆடியோ ரிலீஸ்க்கு நீ அதிக கூப்பிட்டு வரணும் அடுத்த இது அவங்க அள்ளி வழங்கி இல்லையா நல்லா அப்பா இவங்ககிட்ட பேசி நான் ஜெயிக்க முடியாது ஆக ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு என்னன்னா எல்லா இளைஞர்கள் எல்லாமே பட்டிங் ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸஸ் அண்ட் பட்டிங் டைரக்டர் அந்த ப்ரொடியூசர் அண்ட் நியூ ப்ரொடியூசர் கர்நாடகால எடுத்திருக்கீங்களா கர்நாடகாவை தவிர எல்லா ஊர்லேயும் படம் எடுப்பீங்க பண்ணுங்க அப்புறம் நீங்கள் அடுத்தது தெலுங்குலேயும் இந்த படத்தை வச்சு பண்ணுங்க ஸோ இதை பார்த்தா சந்தோஷமாக இருக்கு ஸோ இவங்க அனை அனைவரும் அடுத்தடுத்து திரைப்படங்களை பவனி வர வேண்டும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் எல்லாத்துக்கும் நான் யாராச்சும் விட்டுருந்தேன் அண்ணா மன்னிச்சுருங்க இருந்து தொடங்கி நடிகர் நடிகைகள் எல்லாரும் ஹீரோ ஹீரோயின் பேர் எனக்கு சரியாக வரல நம்ம பாடலாசிரியார் தயாரிப்பாளர் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வில்லன் வில்லன் கம் ஹீரோ ஹீரோ கம் வில்லன் இல்லை எமன் வில்ல எமே ஹீரோன்னு தெரில அந்த கன்ஃபியூஷனில் ரெண்டு பேர்த்தையும் வில்லனாக வச்சுப்போம் ரெண்டு பேர்த்தையும் அவன் பொம்பளைக்கிட்ட கிட்ட வில்லனாக இருக்கா நீ கொல்றதில் வில்லனாக இருப்ப போட்டுக்கு ஆகும் மொத்தம் இந்த ரெண்டு வில்லன்களும் வாழ்க இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன் தமிழ்நாடு இயக்குநர் சங்கத்தின் சார்பாக உங்களை எல்லாரும் வாழ்த்தி சரி வாழ்த்துகிறேன்